நான் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது இதே திரு ஸ்டாலின் சட்டமன்றத்தில் பெரும்பான்மையை நிரூபிக்கின்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது திமுக கட்சி சேர்ந்த எம்எல்ஏ எம்எல்ஏ முதலமைச்சர், நான் முதலமைச்சர் இருக்கும்போது என் டேபிள் ஏறி டான்ஸ் ஆடுறேன். எப்படி டேபிள் ஏறி டான்ஸ் ஆடுறாங்க? சட்டம் இயற்ற மாமன்றத்தில் எப்படிப்பட்ட ஒரு ரவுடிஸ்ட திமுக கட்சியில் தான் பார்க்கும். சட்டமன்றத்தில் நடலையோடு அமர்ந்து அவையை நடத்துகின்ற சட்டப்பேரவை தலைவரை கையை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளிவிட்டு அந்த புனிதமான சட்டப்பேரவை இருக்கையில் அமர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் திமுக உறுப்பினர். நீங்க எங்களை பற்றி பேசலாமா? பிறகு பெரும்பான்மை நிறைவேற்றப்பட்டு விட்டது. உடனே ஸ்டாலின் பார்த்தாரு, என்ன நினைச்சாரா தெரியல, சட்டையை கிழிச்சுக்கிட்டு ரோட்ல வீதியில போறார். அவர் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு.